ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் தங்கம், சேலம் மாவட்டத்துலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் அன்பு உறவுகளே, அழகான மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் கங்கணம் கட்டியிருக்கேன் அக்னி கரகத்துக்கு. வருஷம் வருஷம் நான் கட்டிடுவேன். என் ஆயுசு உள்ள வரைக்கும் என் அம்மா கண்ணனூர் மாரிக்கு நான் அக்னி கரகம் எடுக்கிறேன்னு எப்பயோ வச்ச வேண்டுதலை ஒரு இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே நான் அவளுக்கு அக்னி கரகம் எடுத்துட்டேன். ஏன்னா என்னை என்னை படைத்தவள் அவள், என்னை பெற்றவள் அவள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையை என்னால் மாற்றிக்க முடியல. அதனால் என் உடலில் ஆயுசு உள்ள வரைக்கும் அவளுக்கு அக்னி சட்டியை தலையில் ஏந்தி நான் வழிபடுறது தான் இது. வர நாளைக்கு புதன், வ நாளைக்கு புதன் இல்லாத அடுத்த எட்டாம் நாள் புதன்கிழமை காலையில் ஆறு மணிக்கு அக்னிகரகம் எடுக்கிறது கண்ணனூர் மாரியம்மன் திரு ஆலயத்தில். தூங்கி முழிச்சோடனே அவள் மூஞ்சி தான், தூங்க போகிறப்பையும் அவள் மூஞ்சி தான். இப்படி ஒரு பாக்கியத்தோட நான் பிறந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவள் பிள்ளையா அவ அவளை தூங்குறப்பையும் அவ அவளை பார்த்துட்டு தான் நான் தூங்குறேன், முழிக்கிறப்பையும் அவளை பார்த்துட்டு தான் நான் முதல்ல முழி கண் முழிக்கிறதே அவள் முகத்துல தான். அப்படி இருக்கக்குள்ள இந்த பாக்கியம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எப்படி சொல்கிறேன், எல்லாரும் என் அன்பு உறவுகள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும், வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. நம்ம கண்ணனூர் மாரியம்மன் திருக்காலயம் கண்டிப்பாக வந்துருங்க. உங்களையெல்லாம் வர கூப்பிடணுன்னு தான் நான் இந்த பதிவையே போடுறேன். ஏன்னா நான் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். என் அன்பு உள்ளங்களுக்கு நான் அழைப்புதல் கொடுப்பது தான் சிறந்த ஒரு முறையாக இருக்கும்னு நான் நினச்சேன். அதனால நான் உங்களுக்கு அழைப்புதல் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வாங்க. அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். நான் அக்னிகரகம் எடுக்கிற இதெல்லாம் வீடியோ எடுத்து நான் அப்லோட் அப்பப்போ பண்ணிடுறேன். சரியா இப்போல்லாம் நான் லைவுக்கு வர்றதில்ல, ரொம்ப மன்னிச்சிக்கவும், சாரி கேட்டுக்கிறேன். லைவு முடிஞ்ச வரைக்கும் லைவு போட வரலான்னு தான் இருக்கேன். ஏன்னா ஏன்னா பேட் கமெண்ட்ஸ் ஓவராக வருது. அதை அதை அதான் மனுஷனுக்கு செம்மையாக மைண்டை அஃபெக்ட் பண்ணிடுது. அதனால் அந்த பேட் கமெண்ட்ஸு வந் வந்தால் வந்துட்டு போகுதுன்னு நான் அதெல்லாம் அசால்ட்டாக எடுத்துக்கிறவ. இருந்தாலும் அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நிறையா குழந்தைங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் என்னோட லைவை பார்க்குறாங்க. நான் சிரிக்கிறது, அவங்கள சிரிக்க வைக்கிறது, காமெடி பண்ணுறது, இதுக்கோசரம் அவங்க என் லைவுக்கு வராங்க. அவங்க வந்து மனசு உடைய வைக்கக்கூடாதுல்ல. அதனால் நான் லைவ் வரதை நிறுத்திட்டேன். என்னோடய பதிவுகள் எல்லாம் வீடியோஸாக இனிமேல் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இப்போ இந்த இடத்துல இல்லை. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டுக்கோசரம் தான் தங்கம் இருக்கேன். ஓகேவா? எனக்கு ஏன்னா நான் லைவில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இப்படி தனியாக உட்காந்து நான் பேசி பழகல, அதனால தான் இப்படி ஆகிட்டுருக்கு. ஓகே, கண்டிப்பாக எங்கள் ஊர் திருவிழாவுக்கு எல்லோரும் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக வாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இருக்க முக்கியமான உறவுகள் அனைவருக்கும் தெரியும். ஃபோன் நம்பர் இல்லாதவங்களுக்கு என்னோடய சேனலில் ஃபோன் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஃபோன் பண்ணிட்டு எந்த ஊர் எந்த ஏரியான்னு கேட்டு கண்டிப்பாக என்னோடய விசே எங்கள் ஊர் விசேஷத்தில் கலந்து கலந்துக்குங்க. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நோய் நொடி இல்லாத சந்தோஷமாக இருங்க. கண்ணனூர் மாரியம்மனை கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். என் பிள்ளைங்க, என் குழந்தைங்க, என் அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், இந்த யூடியூப்பில் இருக்க அத்தனை உள்ளங்களும் இந்த யூடியூப் சேனல் நடத்துகிற அப்படின்னு அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. அந்த மகாராசனுக்கு அவரும் நல்லா இருக்கட்டும்னு என் கண்ணனூர் மாரியை நான் வேண்டிக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே. இத்துடன் என் உரையாற்றலை நான் முடித்துக் கொள்கிறேன். எனக்கே இது நான் தனியாக உட்காந்து பேசிட்டு பைத்தியோடு பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகே, எல்லாரையும் கண்டிப்பாக எங்கள் ஊர் திருவிழாவில் கண்டிப்பாக நான் எதிர்பார்ப்பேன். வரணும், வந்து என்னோட சேர்ந்து திருவிழாவை கண்டுகளிக்குமாறு அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓகேவா? <laughs> பாய். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ், என்னோட லைவ்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து டக்கு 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 டக்குன்னு வரணும். பாய், டாடா, see you.